வணக்கம் நேயர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
அந்தியூரில் நேற்று நடந்த வாழைத்தார் ஏலம் மற்றும் விற்பனை விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நேற்று சனிக்கிழமை நடந்த வாழைத்தார் ஏலத்தில் மூணாயிரத்தி நூற்றி எண்பது வாழைத்தார்கள் விற்பனையானது. ஏலத்தில் கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் முப்பது ரூபாய் வரையில் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் முப்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் முன்னூற்றி எண்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் நானூற்றி எழுபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ஐநூற்றி அறுபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் நானூற்றி இருபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் முன்னூற்றி முப்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல் தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.